Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் வந்து நவம்பர் செகண்ட் வீக்கில் லிஸ்ட் ஆகக்கூடிய ஐபிஓஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம மூணு ஐபிஓஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம் லாஸ்ட் வீக்கில். ஒன்று வந்து ஸ்விக்கி இந்தியா ஐபிஓ, அப்புறம் வந்து சஜிலிட்டி இந்தியா ஐபிஓ, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்மி சோலார் ஹோல்டிங்ஸ். இந்த மூணு ஐபிஓ பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த மூணு ஐபிஓஸுமே வந்து பெட்டராக இல்லை, பெட்டராக போகாது, அவாய்ட் பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம். ஸோ லிஸ்ட் ஆன பிறகு நம்ம பார்த்துக்கிட்டு இதை வந்து மார்க்கெட்டில் ஆன் the மார்க்கெட்டில் வாங்கலாம்னு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ பார்க்க போகிற ஐபிஓ பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம்பெனி, ஒரு இந்தியாவில் வந்து ஃபாஸ்ட்டாக குரோ ஆகிற ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம்பெனி. இதில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Niva Bupa இன்சூரன்ஸ் கம்பெனி. இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அருகாமையில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கம்பெனி ப்ரொஃபைல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலராகவே வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு நல்ல ரெவன்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த இண்டஸ்ட்ரியிலேயே வந்து இவங்களோட ஹியூஜ் காம்படிஷன்ஸ் இருந்தாலும் வந்து இவங்களுடைய க்ரோத் வந்து ஹெவியான க்ரோத்தாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்மால் கம்பெனி தான். இவங்களுடைய ஐபிஓ சப்ஸ்கிரிப்ஷன் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும். இது எப்போ மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாலாம் தேதி லிஸ்ட் ஆகுது. இதனுடைய ஐபிஓ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாயிலேருந்து எழுபத்தி நாலு ரூபாய் இதனுடைய ப்ரைஸ். இதனுடைய grey market premium last one வீக்காகவே வந்து பெருசாக இல்லை, ஜீரோ பர்சன்டேஜ் ஜீரோ லெவலில் தான் இருக்குது இதனோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம். இவங்க வந்து ஐபிஓ சைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி. இதில் ஆஃபர் ஃபார் சேல் வந்து வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி, ரிமைனிங் ஃப்ரெஷ் இஷ்யூவில் வந்து ஒரு எட்நூறு கோடி, டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி. ஸோ லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் இந்த கம்பெனிஸு க்ரோத்து, குவாலிட்டிஸு, வேல்யூவேஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த கம்பெனி பொதுவாக இந்த ஐபிஓ எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்வன்சி ரேஷியோக்காக தான் வராங்க. சால்வன்சி ரேஷியோ அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து கிளைம் செட்டில் பண்ணுற எபிலிட்டியை வளர்த்துக்கணும். அதே மாதிரி வந்து கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஹெல்த் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அந்த சால்வன்சி ரேஷியோ இந்த கம்பெனிக்கு எப்படி இருக்குன்னா டூ இருக்குது. ஸோ சால்வன்சி ரேஷியோ ஒன் அல்லது ஒன் பாயிண்ட் ஃபைவ் மேலே இருந்தாலே ஒரு பெட்டர் சால்வன்சி ரேஷியோ, ஒரு நல்ல கம்பெனின்றதே நம்ம வந்து சால்வன்சி ரேஷியோ வச்சே நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து இந்த கம்பெனியோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஆர்ஓஇ எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் டென் பர்சன்டாக இருக்குது லாஸ்ட் த்ரீ இயர்ஸில். இது வந்து ரொம்ப பேடாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக வந்து இந்த கம்பெனியோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் financial year twenty two twenty four வரைக்கும் எப்படி இருக்குன்னா நெட் ப்ரீமியம் இன்கம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் அளவுக்கு க்ரோத் இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு க்ரோத் இருக்குது லாஸ்ட் த்ரீ இயர்ஸில். இது ரொம்பவே பெட்டராகவே இருக்குது இந்த கம்பெனியோட க்ரோத் ரேட் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி கம்பெனியோட வேல்யூவேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஇ பார்த்தீங்கன்னா நைன்டி நைனாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப ஓவர் வேல்யூ stocks அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கம்பெனியோட ப்ரைஸ் பெர் புக் வரைக்கும் ஃபோர் பாயிண்ட் எயிட்டாக இருக்குது. ஸோ இதுவுமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வந்து கஸ்டமருக்கு வந்து நல்ல அவேர்னஸ் இருக்குது. நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்சியூமருக்கு நிறைய அவேர்னஸ் இருக்குது. அதேமாதிரி வந்து மெடிக்கல் வந்து செலவினங்கள் அதிகமாக வரதுனால எல்லாருமே வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு விரும்புகிறாங்க மக்கள். அதேமாதிரி வந்து நிறைய காம்படிஷன்ஸ் இருக்குது இந்த கம்பெனிக்கு. பொதுவாக வந்து நம்ம பார்த்தோம்னா ஹியூஜ் காம்படிஷன், பெரிய பெரிய கம்பெனிஸ் ஐசிஐசிஐ லொம்பார்டு இருக்காங்க, ஹெச்டிஎஃப்சி எர்கோ இருக்காங்க, அப்புறம் நியூ இந்தியா அஷூரன்ஸ் இருக்காங்க, அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸும் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு சின்ன ஸ்மால் கம்பெனி தான். இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைல் செக்மெண்ட்லேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபத்தேழு சதவீதம் ப்ரீமியம் வருது. அதேமாதிரி வந்து கார்பரேட்டு குரூப் இன்சூரன்ஸ் இதுலேருந்து வந்து ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் அளவுக்கு இவங்களுக்கு ப்ரீமியம் வருது. இந்த கம்பெனியுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இண்டஸ்ட்ரியில் உள்ள மற்ற கம்பெனிஸை விட அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க இந்த ப்ரீமியம் வருவாயில். அதாவது பர்சன்டேஜ் வைஸ் வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் ஒரு நல்ல க்ரோத்தாக இருக்குது. அதே மாதிரி கிளைண்ட் பேஸும் வந்து நல்லா ஸ்டிக்கினஸாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட இன்சூரன்ஸ் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ninety percent of the clients வந்து திரும்ப திரும்ப அகைன் அகைன் அந்த பாலிசி வந்து ரினியூவல் பண்ணிக்கிறாங்க for the last three years data wise. இந்த கம்பெனியோட வீக்னஸ் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் காம்படிஷன் தான் வீக்னஸே. அதேமாதிரி வந்து நம்ம பொதுவாகவே ஒரு இன்சூரன்ஸ் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதை வந்து கட்டாயம் பார்க்கணும். அவ கட்டாயம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம இன்சூரன்ஸே எடுக்கணும். இந்த கம்பெனியோட கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஒன் பர்சன்ட் இருக்குது. பட் ஆனால் இண்டஸ்ட்ரியோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டாக இருக்குது. So claim settlement ratio ninety eight ninety எயிட்லாம் ரொம்ப குட் வேல்யூ. ஸோ நைன்டி அது வந்து ரொம்ப புவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இண்டஸ்ட்ரி ஆவரேஜை விட வந்து உங்களுடைய கிளைம் கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற நெட்ஒர்க் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், ஏஜென்ட்ஸாக இருக்கட்டும் ரொம்ப வந்து கம்மியாக இருக்காங்க. ஸோ போஸ்ட் கோவிட் கோவிடுக்கு பிறகு இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் செக்மெண்ட்டில் நிறைய கம்பெனிஸ் வந்ததுனால காம்படிஷன் ஹெவியாக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ரீமியமும் குறைச்சிக்கிறாங்க. அதனால் வந்து வருவாய் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி வந்து இந்த ஏஜென்ட்ஸுக்கு வந்து கமிஷன்ஸ் வந்து அதிக அளவுக்கு தந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிடைக்கக்கூடிய ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து நெட் ப்ரீமியம்லேயே அந்த அளவுக்கு ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ் ஆகுது. ப்ரீமியம் நூறுரூபா அப்படின்னா நாற்பத்தி மூணு ரூபா அளவுக்கு ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸே ஆகுது. இந்த கம்பெனி வந்து மார்க்கெட் கேபிடேஷன் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் கோடி அளவுக்கு இருக்கும். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து செவன்ட்டி செவன் பர்சன்ட் அளவுக்கு வச்சிருக்காங்க. இந்த கம்பெனியோட financials last three years financials எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்பயுமே ஒரு கம்பெனியோட ஃபினான்ஷியல் பார்க்குறது ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த கம்பெனியோட ப்ரீமியம் எப்படி வளர்ந்துட்டு வருதுன்னு பார்ப்போம். நெட் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கோடியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு கோடியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி பதினோரு கோடியாக இருக்குது. அதன் பிறகு வந்து ஜூன் குவார்ட்டர், அதாவது லாஸ்ட் டுவெல் மந்த்ஸ், அதாவது வந்து லாஸ்ட் ஜூன்லேருந்து இந்த ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. கன்சிஸ்டன்ட்டாக ஒரு க்ரோத் இருக்குது ரெவன்யூஸ், அதாவது வந்து நெட் ப்ரீமியமில். அதே மாதிரி கம்பெனியோட இபிட், அதாவது earning before interest and tax, இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. அது பிறகு முந்நூற்றி ஐம்பத்தோரு கோடியாக வளர்ந்துருக்கு. அது பிறகு இருபத்தி நாலில் வந்து நூற்றி எண்பத்தெட்டு கோடியாக இருக்குது. ஜூன் அந்த டுவெல் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு கோடியாக இருக்குது. இதுவுமே ஒரு கன்சிஸ்டன்ட் ஒரு க்ரோத் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கம்பெனியோட ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்குது. அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி வந்து லாஸ் மேக் பண்ணியிருக்காங்க. அதாவது இருபத்தி மூணில் பதிமூணு கோடி ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இருபத்தி நாலில் எண்பத்தி ரெண்டு கோடி. அதுக்கு பிறகு ஜூன் எண்டிங் பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த்ஸில் நூற்றி முப்பத்தாறு கோடி அளவுக்கு ப்ராஃபிட்ஸ் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே கன்சிஸ்டண்டாக ஒரு நல்ல க்ரோத் இருக்குது. இந்த கம்பெனியோட நெட் ஒர்த் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐநூற்றி எட்டு கோடி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எட்நூற்றி முப்பத்தோரு கோடி, அதுக்கப்புறம் இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது கோடி, அதுக்கு பிறகு வந்து last twelve months as on June twenty twenty ஃபோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. அதே மாதிரி இந்த கம்பெனியோட பாரோயிங்ஸ் கடன் அளவு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கோடி கன்சிஸ்டண்ட்டாக, அதாவது twenty two twenty three twenty four June எல்லாத்துலேயுமே வந்து இரநூத்தம்பது கோடியாகவே உங்களுடைய கடன் அளவு இருக்குது. இந்த கம்பெனியோட கீ ரேஷியோஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டாக இருக்குது. அதுக்கு பிறகு ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட்டாக இருக்குது டுவெண்ட்டி த்ரீல. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டாக இருக்குது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் டென் பர்சன்ட் மைனஸ் டென் பர்சன்ட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆகிட்டு ரொம்ப பேடாக இருக்குது. சால்வன்சி ரேஷியோ ரொம்ப முக்கியமான ஃபேக்டர் இன்சூரன்ஸ் கம்பெனி பொறுத்த வரைக்கும். சால்வன்சி ரேஷியோ வந்து ஒன் பாயிண்ட் செவனாக இருக்குது டுவெண்ட்டி டூவில். டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவனு, அதுக்கு பிறகு டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ், அதுக்கப்புறம் ஜாசன் ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அதில் பார்த்தீங்கன்னா வந்து டூ பாயிண்ட் ஃபோர் ஆவரேஜாக வந்து டூ இருக்குது. ஒரு நல்ல சால்வன்சி ரேஷியோன்னு சொல்லலாம். நெட் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டாக இருக்குது டுவெண்ட்டி டூவில். ஃபார்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட், அப்புறம் டுவெண்ட்டி ஃபோரில் thirty nine percent. Average last three years average பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ பர்சன்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் பெட்டராக இருக்குது. பிஇ வந்து நைன்டி நைனாக இருக்குது. ஸோ இவங்க கம்பெனியோடைய பியர்ஸ் காம்படிட்டர்ஸை விட பிஇ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறது நல்லதுக்கு இல்லை. இவங்க காம்படிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் தான் பிஇ இருக்குது. அதேமாதிரி வந்து இந்த கம்பெனியோட price per book value four point eight இருக்குது. இவங்க பியர்ஸுடைய ப்ரைஸ் பெர் புக் வேல்யூ ஃபைவாக இருக்குது. இதனோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் ஜீரோவாக இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த ஃபேக்டர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது லிஸ்டிங் கெயின் இருக்கிறதுக்காக நம்ம ஐபிஓ அப்ளை பண்ணுறோம். ஸோ ஐபிஓ அப்ளை பண்ணால் ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் எடுத்து வரலாம்னா வந்து பெரும்பாலான இன்வ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நோக்கமே. அதனால் நம்ம அப்ளை பண்ணுறோம். பட் ஆனால் இந்த கம்பெனி அப்ளை பண்ணால் கட்டாயம் லிஸ்டிங் கெயின் கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல்ஸ் ஓகேவாக தான் இருக்குது. ஏன்னா ஹியூஜ் காம்படிஷன் இருக்குது. அதேமாரி வந்து இந்த கம்பெனிக்கு வந்து மார்க்கெட் கண்டிஷன் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, ட்ரம்ப் வந்துட்டார். ட்ரம்ப் எலெக்ட் ஆகிற அன்னைக்கு வந்து மார்க்கெட் அப் அடிக்குது, அடுத்து எலெக்ட் கன்ஃபார்ம் ஆகிட்டார் அப்படின்னு டவுன் அடிக்குது. ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி ஊசலாட்டமாக தான் இருக்கும். இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் பெயின் தான் தவிர லாங் டேர்மில் எல்லாமே கெயின் தான். மார்க்கெட்டில் உள்ள ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் தான் அது market. So short term pain but long term gain. So இதை வந்து நான் இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சு பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த கம்பெனியை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் பெட்டர் ஐபிஓஸ் கிடைக்கும். அதில் வந்து நம்ம அவாய்ட் பண்ணி அப்ளை பண்ணி நல்ல கெயின்ஸை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. As on day one subscription November ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி எப்படி சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பாயிண்ட் செவன் சிக்ஸு, அப்புறம் நெட் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பாயிண்ட் த்ரீ ஃபைவ், அப்புறம் qualified institutional buyers point eight three. Qualified institutional buyers வந்து பாயிண்ட் எயிட் த்ரீ, அதாவது வந்து ஒரு மடங்குக்கு சற்று கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் எப்பயுமே நல்ல கம்பெனி தான் பிக் பண்ணுவாங்க. ஸோ வருங்காலத்தில் ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு நமக்கான ப்ரைஸ் வரும்போது, நமக்கான பிஇ வேல்யூ வரும்போது நம்ம வந்து கட்டாயமாக வாங்கிக்கலாம். பெட்டராக ஃபினான்ஷியல்ஸ் கிடைக்கும் போது வாங்கிக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா டே ஒன் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பாயிண்ட் சிக்ஸ் நைனாக இருக்குது. கண்டிப்பாக வந்து டூ த்ரீ டைம்ஸ் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ கிரே மார்க்கெட் ப்ரீமியம் டே டூவில் பாருங்கள். டே டூவில் டே த்ரீ பிகினிங்கில் பார்த்துக்கிட்டு பெட்டராக இருந்துச்சு, சரி நம்ம ஒரு லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணலாம்னா பண்ணலாம். பட் ஷார்ட் டேர்முக்கு கட்டாயமாக வேணான்னு தான் நான் சொல்ல வரேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த கம்பெனியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருப்பேன் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.